அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு எட்டு இருபத்தி நான்கு அன்று எங்கள் பள்ளியில் பள்ளி மேலாண்மை ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதற்கான தகவலை முன்கூட்டியே எங்கள் பள்ளியில் படிக்கும் மாணவ பெற்றோர்களுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், எஸ்எம்சி குழு தலைவி, துணைத் தலைவி, உறுப்பினர்கள் மற்றும் பிடிஏ தலைவர், உறுப்பினர்கள் மற்றும் அலுமினியம் குழுவில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் முறையாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. காயரம்பேடு கிராமத்தில் மூன்று நாட்கள் கன்னியம்மன் கோயில் திருவிழா நடைபெற உள்ளதால், கூட்டம் வைக்கும் நாள் தீமிதி விழாவும் உள்ளதால் பெற்றோர்கள் கலந்து கொள்வது மிகவும் சந்தேகமாக இருந்தது. ஆனாலும் நாங்கள் விழா நடைபெறும் இடத்திற்கே சென்று ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக அழைப்பிதழை அளித்தோம். எங்களின் அழைப்பை ஏற்று அனைத்து பெற்றோர்களும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் வரவேற்பு தலைமை ஆசிரியரால் வழங்கப்பட்டது. அடுத்ததாக இக்குழுவில் உள்ள உறுப்பினர்களின் கடமைகளையும் பொறுப்புகளையும் திருமதி சுமதி ஆசிரியர் வாசித்தார். அடுத்ததாக எஸ்எம்சி தலைவி திருமதி கஸ்தூரி அவர்கள் பேசினார்கள். அடுத்ததாக இக்குழுவில் செயல்பட யாருக்கெல்லாம் விருப்பம் உள்ளது என கேட்கப்பட்டது. இதில் தலைவர், துணைத் தலைவர், கல்வியாளர் என பதினாலு பெற்றோர்கள் முன்வந்து தங்களுடைய பெயர்களை அளித்தனர். மிக்க மகிழ்ச்சி. அடுத்ததாக தீர்மானங்களை திருமதி புவனேஸ்வரி ஆசிரியர் வாசித்தார்.
உறுப்பினர்களின் பதவிக்காலத்தை நீட்டித்து ஆணைகள் வெளியிடப்பட்டுள்ளன. எஸ்எம்சி உறுப்பினர்களின் பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதத்தில் நிறைவடைகிறது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் மறு கட்டமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முன்மொழிவு கால அட்டவணைப்படி நடத்திட திட்டமிட்டு தீர்மானம் இயற்றப்பட்டது.
இறுதியாக வார்டு உறுப்பினர் திருமதி ருக்மணி அவர்கள் ஆசிரியர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். கூட்டம் குளிர்பானத்துடன் பிஸ்கெட்டும் அளிக்கப்பட்டு இனிதே முடிந்தது. நன்றி, வணக்கம்.